சுருக்கமா சொல்லிடுறேன். அதாவது தமிழ்நாட்டில் இந்த 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்குற விஷயத்தை விமர்சிச்சாரு ஒரு சிபி ராதாகிருஷ்ணன். ஆனா அதே ஃபாலோ பண்ணி மகாராஷ்டிரால தேர்தல் அறிக்கையில கொடுத்தாங்க. அங்க 1500 ரூபா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதுல 1400 பேர் ஆண்கள் வந்து பொய்யா வாங்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அதை பத்தி எதுவும் பேசவே இல்லை அவர். அதாவது இங்க வந்து ஒரு விஷயத்தை செய்தால் சார் எதுக்கு எடுத்தாலும் குறுக்க குறுக்க வராதீங்க, நீங்க பேசுறப்போ இல்லை,
இல்லைங்க, வரலங்க, நான் ஒண்ணுமே பேசலைங்க.
இல்ல வரலங்க.
ஏங்க அப்படி பயப்படுறீங்க?
நீங்க கையை காட்டினாலே பயமா இருக்கு.
இல்லைங்க, பயப்படாதீங்க, நான் ஒண்ணுமே பேசலையே,
அதாவது
சொல்லுங்க.
அமைதியா தான் இருக்கேன்.
தமிழ்நாட்டில் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரே விஷயம் தமிழ்நாட்டில் நடக்கும்போது வேற மாதிரியும் தன்னுடைய கட்சி நடக்கும்போது வேற மாதிரியும் இருக்கிறார்.
ம் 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 ம்
அப்படிங்கிறப்ப இவரை வந்து ஒரு RSS காரராக பாஜகவாக தான் பார்க்கணுமே தவிர தமிழர் அப்படிங்கிற ஒரு அடையாளம்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் இல்ல, தமிழர் உணர்வை பிரதிபலிப்பார், தமிழ்நாட்டின் உணர்வை பிரதிபலிப்பார், நமக்கு ஒரு நல்லது.
நிச்சயமா அது கிடையாது. இது தவிர
<clears throat> என்னதான் இருந்தாலும் கட்சி மாச்சரியங்களை கடந்து ஒருத்தர் போறாருன்னா நமக்கு நெருக்கமாக தானே அதை பார்ப்பாங்க. அந்த உணர்வை எப்படி பார்க்குறீங்க?
இப்ப அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை தாண்டி இன்னொரு விஷயம், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆ
இப்ப சமஸ்கிருத மொழி வந்து 24,000 பேர் பேசுறவங்களுக்கு 2532 கோடி ரூபா ஒதுக்குனாங்க.
ஆ
தமிழுக்கு 113 கோடி தான். இப்படி வரிசையா சொல்லலாம் இந்த பாஜக அரசு செய்ததை.
ம் ம்
அதுல ஏதாவது இவர் ஒன்றும் மோத வேண்டாம், மோடிட்ட போயோ இல்லை மத்திய அரசு அதெல்லாம் வேண்டாம்.
ம்
போயிட்டு ஒரு தமிழர் தானே, என்னங்க நியாயமான விஷயத்தை, நான் தமிழர் விருங்கிறதுனால அதிகமான நீதிலாம் வேண்டாம், உரிய நீதியை கேட்டிருக்கலாம்ல.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுக்கு வந்து கல்வி நிதியா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் மொழிக்கு ஒதுக்கணும் கேட்டிருக்கலாம்ல.
ம் ம்
எதுவுமே செய்யல. தவிர இவர் பிறந்தது திருப்பூர்.
ம் ம்
அந்த திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுமதி பாதிக்கு பாதி இப்ப குறைஞ்சிருக்குது.
ம்
முக்கியமா அந்த தொழிலதிபர்கள்லாம் சொல்ற விஷயம் வந்து என்ன அப்படின்னா, GST வரையும் அந்த பண மதிப்புல அந்த ஒரு விஷயம், அதுல இவங்க வந்து அதை செய்யவே இது இல்லை.
ம் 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 சரி, எனக்கு அந்த இடத்துல ஒரு சந்தேகம். திருப்பூர்லையும் கோயம்புத்தூர்லையும் ஈரோட்லையும் ஜிஎஸ்டினாலேயோ பண மதிப்பிழப்புனாலேயோ கடுமையான பாதிப்பை அந்த பகுதி முழுவதுமே சந்திச்சாலும் எப்படி பிஜேபிக்கு அங்கே கணிசமான வாக்கு வங்கி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு? அப்ப அதுக்கு என்ன காரணம்?
இது ஒரு நல்ல முக்கியமான ஒரு கேள்வி. என்னன்னா, நம்ம இப்போ இவர் ராகுல் காந்தி வந்து இப்போ தேர்தல் மோசடி சம்பந்தமா அவர் வந்து சொல்லியிருக்கிறாருல்ல, இப்போ வாக்கு திருட்டு அது தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐயமும் அதுக்கான ஆதாரமும் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம் வாக்கு திருட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆதாரத்தோட அவங்க சொல்ற மாதிரி என்னன்னா, இப்போ 2024 வந்து நாடாளுமன்ற தொகுதி 11 வந்து அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க.
ம்
இது 65 சட்டமன்ற தொகுதிக்கு சமம்.
ம்
அதை வந்து என்னன்னா 11.24% வருது, 48,80,954.
சரி.
இதுல கேள்வி என்னன்னா, 2019 3.62 வாக்கு சதவீதம் வாங்கின பாஜக தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்தாவது வருடம் 11.24 வாங்குற அளவுக்கு உயர்ந்துருச்சான்னு ஒரு கேள்வி.
ம் ஏன் வளரக்கூடாதா என்ன?
அடுத்தது வாய்ப்பு நமக்கு வந்து பார்க்குற நமக்கு இங்க வாழக்கூடிய நமக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் ஒண்ணு.
ம் ம் ஓகே, வரேன், வெயிட் பண்ணு.
அடுத்தது 5 மணிக்கு மேல திடீர்னு 7% அளவுக்கு வாக்கு எப்படி உயர்ந்துச்சுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ஆ சரி.
ஸோ அதனால பாஜக வளர்ந்ததுக்கான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு யதார்த்தம்.
ம்
அதாவது ஒரு மக்கள் அடிப்படையில ஒரு நேர்மையான முறையில வளர்ந்திருக்குமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு.
ம் சரி.
அதனால இந்த பாஜக வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பொய்யாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பிம்பமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
ம் ரைட். சரி.
ஜனாதிபதியுடைய பெயர் என்னன்னு கேட்டாலே இந்தியாவில் வெகு பலருக்கு தெரியாது.
ம்
அப்படிங்கிறப்ப துணை ஜனாதிபதிக்கான ஒரு தேர்தல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஒரு மக்களுக்கான பயனுள்ளதாகவோ ஒரு அரசு ரீதியாகவோ இல்லை உரிமை ரீதியாகவோ வந்து பெருசு கிடையாது.
இல்லை, மாநிலங்களவை தலைவர் அந்த மாதிரியான.
இது ஆமா, இது வந்து ஒரு அரசியல், அதாவது அரசியல் கட்சிகளுக்கான ஒரு விஷயம்தான்.
சரி.
இதனால எந்த பயனும் கிடையாது. இதை வைத்து வந்து ஒரு மாநில உணர்வை தூண்டுவது, இவர் தமிழருங்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் பாஜக நினைத்தால் நடக்காது,
இல்லை இல்லை, அது நெருக்கடியா மாறுமா? 2026 தேர்தலில் பாஜகவுக்கு அது கை கொடுக்குமா? நல்ல விஷயம்.
நிச்சயமா அது நடக்காது. இதை வைத்து ஒரு, அதை தான் சொன்னேன், ஜனாதிபதி பேரே தெரியாதுங்கிறப்ப நீங்க துணை ஜனாதிபதி நாங்க கொடுத்தோம் தமிழருக்கு அப்படின்னா ஒருவேளை வந்து ஒரு தமிழ் உணர்வு உள்ளவர் அப்படின்னு ஒரு பொய்யாவது நம்ம சிபி ராதாகிருஷ்ணனை ஏத்துக்கிட்டோம்னா கூட அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது.
ஏன் அப்படி? ம் ம்
இப்ப ஏற்கனவே இருந்த துணை ஜனாதிபதிகள் அவங்கவுங்க மாநிலத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க,
ம்
இப்படிதான் டிபேட்டே எடுத்திருக்க வேண்டியதில்லை, டிபேட்டே எடுத்திருக்க வேண்டிய
அதை ஒரு கேள்வி இருக்கு. அப்படிங்கிறப்ப
சரி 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 சரி.
இல்லையா? அவ்வளோ ஒரு இம்மெட்டீரியல்னா
அப்படிங்கிறது இல்ல, இதை வந்து
அவர் பேசட்டுங்க, அவர்
டிபேட்டே எடுத்திருக்க வேண்டிய இல்லையா?
கொஞ்சம் இருங்க,
பேசட்டுங்க கசனா பாரதி.
இல்லைங்க,
ஏன்?
இதை வந்து திமுக
என்னங்க டிபேட்லாம் இந்த டாபிக்
சரி
இல்ல,
எடுக்கிறீங்கன்னு கேட்கிறாரு அவர்.
சரி சரி.
இப்ப இது வந்து பாஜக வந்து இதை ஒரு அரசியலாக ஆக்குகிறதா அப்படிங்கிறது தான் டிபேட்.
உங்களை நோக்கி சொல்றார் தமிழரசன்.
அப்ப அதனாலதான் இந்த டிபேட் தேவைப்படுது.
ம் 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 Right right.
இவங்களுடைய செயல்பாடு இருக்கு. இப்ப துணை ஜனாதிபதியுடைய பவர் என்னங்கிறது டிபேட் இல்ல.
ம் அரசியலுக்காக.
அரசியலுக்காவது தமிழர்களை இல்ல, அரசியலுக்காவது தமிழர்களை
ஆ சரி சரி
அந்த ஒரு விஷயத்தை
முன்னிறுத்துகிறார்களேங்கிறதா எங்களுடைய கொஸ்டின்.
சரி சரி.
பாஜக செய்யுதா அப்படின்னா பாஜக அரசியல் செய்யலாம், ஆனால்
அதுக்காவது தமிழர்களை முன்னிறுத்துகிறார்களே, அது கூட திமுக செய்யலையே.
ம்.
அந்த அரசியல் தமிழ்நாட்டில் பயன் தராது.